ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரித்வார் கங்கை நதிக்கு அமைந்துள்ள ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் அன்னதான சேவையில் இருபத்தைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று நமது அன்பரான சென்னையை சேர்ந்த கே சுப்பிரமணி எஸ் மாலினி தம்பதியினர் இன்று சாது சன்னியாசி மற்றும் உடல் ஊனமுற்றோர் ஆதரவுக்கு அன்னதானம் வழங்கியுள்ளார். K Subramani S Malini S M Diyasri S M Nithya Jain குடும்பத்தார் இன்று சாது சன்னியாசி மற்றும் உடல் ஊனமுற்றோர் ஆதரவுக்கு அன்னதானம் வழங்கியுள்ளார். மேலும் அவர் குடும்பத்தில் உள்ள அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்கரையில் உள்ள சாது சன்னியாசிகள் வாழ்த்துகிறோம். ஹரி ஓம். யஜமானசிய சக குடும்ப சக பரிவாரசிய மேச வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்வயோசிகிருதி பிராப்தம் சர்வருஷ்ட நிவாரண பூர்வ சகலோக மனகார்பஸ்தியத்தை வியாபாரஸ்தானே பகுத்தலாகும் சகதர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுர்வர் புருஷம் சித்தியோகம் ஸ்ரீ ஹரித்வார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமி. சுபமஸ்து.
சடையாயெனுமால் சரணியெனுமால் விடையாயெனுமால் வெறுவா விழுமால் மடையார் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவள் உள்மெலிவே. சிந்தாயெனுமால் சிவனே எனுமால் முந்தாயெனுமால் முதல்வாயெனுமால் கொந்தார் குவளை குலவும் மருகல் என் தாய் தகுமோ இவள் ஏசரவே. அறையார் கழலும் அழல் வாயரவும் பிறையார் சடையும் உடையாய் பெரிய மறையார் மருகல் மகிழ்வாயிவளை இறையார் வளை கொண்டு எழில் வல்வினையே. ஒலி நீர் சடையில் சுரந்தாயுலகம் பலி நீ தீரிவாய் பழியில் புகழாய் மலிநீர் மருகல் மகிழ்வாயிவளை மெலி நீர் மையள் ஆக்கவும் வேண்டினையே.
சிற்றம்பலமே சிவனேஷா சிவகுருவாகிய லிங்கேஷா தில்லை அம்பல நடராஜா திருவருள் புரிவாய் சர்வேஷா. சிற்றம்பலமே சிவனேஷா.